வணக்கம் குழந்தை செல்வங்களே, சிம்ம வராகியின் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வராகி அம்மனை யாரெல்லாம் வழிபடலாம், வழிபட வேண்டும். நம்ம நாட்டில் வராகி அம்மனை பலகாலமாக வழங்கிக்கிட்டு வராங்கங்க. அது எப்படி வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் தீபமேற்றி பஞ்சமி திதி அன்று பிரம்ம முகூர்த்த வேலை இருக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த வராகியோட வழிபாட்டை நம்ம துவங்கலாங்க. தினமும் நம்மளால் வாராகியை வணங்க முடியல அப்படின்னா வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அப்புறம் பஞ்சமி திதி என்று வணங்கினா போதுங்க, பலனும் கிடைக்கும். முன்னாடி காலத்தில் வந்து வாராகி அம்மனை யார் யார் வணங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சைவம், பிரமாணியம், வைணவம், சக்தி வழிபாடு ஆகிய 4 வழிபாட்டு முறையில் வந்து நம்ம வந்து வாராகி அம்மனை வழிபட்டிருக்காங்க. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே முடிஞ்சு விட்டதுங்க. கடன் கொடுத்தவங்க வந்து நம்மளுக்கு கடனே கொடுக்க மாட்டாங்க, நம்மளுக்கு நிறைய துன்பமாக வருது அப்படின்னு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது கூட நம்ம வாராகியை வணங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு எல்லா துன்பங்களும் நீங்கி அவங்க கரெக்டாக நம்மளுக்கு பலன் கொடுப்பாங்கங்க. இது எல்லாரும் வாழ்வையிலையும் நடந்திருக்கு, அது உண்மை சம்பவம் கூட. இப்போது நம்ம வாராகி அம்மனை பற்றி பார்ப்போங்க. நம்ம வாராகி அம்மன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சப்த கன்னிகளில் ஒருவராக போற்றப்படுபவர் தான் நம்ம வாராகி அம்மன். இவங்க வந்து தெய்வீக ஆற்றலும் விலங்கு குணமும் கொண்டவங்களாங்க விளங்குறாங்கங்க. தாயை போன்ற குணமும் தயாள குணம் உடையவளாக இருக்கிறதால வாராகி மூர்க்க குணம் உடையவளாக உள்ளதால் இவளை உக்கிர தெய்வமாக வணங்குவாங்கங்க. வாராகி அம்மனை வராக உருவம் உடைத்த விஷ்ணு தெய்வம் இருக்காங்கல்ல, அவங்களோட பெண் தெய்வமாக கூட வணங்குறாங்கங்க. சப்த கன்னியர்களான பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரில் பன்றி முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவளாக வராகி திகழ்கிறாங்க. இவங்க வந்து எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயர எல்லாத்துக்குமே இவங்க அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வராகி விளங்குகிறாங்க. வராகி அம்மனை வந்து நம்ம சிலையாக வணங்கணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்குது. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா காசி, தஞ்சாவூர், இது ரெண்டில் மட்டும்தான் சிலையாக முன்னாடி வச்சுருந்தாங்க. அந்த ரெண்டு இடத்துலும் வராகி அம்மனுக்கே முதல் பூஜையை செய்வாங்கங்க. அன்னை பராசக்தியின் போர் படை தளபதியாக வராகி உள்ளதா வராகியை வழிபடுபவர்களுக்கு 3 உலகங்களும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது ஐதீகம். ராஜராஜ சோழன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து வெற்றியை வணங்கி தந்தது நம்ம வாராகி அம்மன் தாங்க. அதனால தான் தஞ்சை பெரிய கோயிலில் வந்து நம்ம வாராகிக்கு முதல் பூஜையை செய்துட்டு அப்புறம்தான் என்ன காரியம்னாலும் செய்வாங்கங்க.
நம்ம வராகி அம்மனை நீங்கள் வழிபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மனசில் எந்த தீங்கும் இல்லாமல் அவங்களையே நம்ம கதியாக இருந்து அவங்களுக்கு உரிய மந்திரத்தை சொல்லி நம்ம வழங்கணும். ஒரு சின்ன அகல் விளக்கை ஏற்றி வச்சு அதில் நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ உங்களால் இயன்ற எந்த எண்ணெயை ஊற்றினாலும் ஒரு தீபம் ஏற்றி அவங்கள நீங்கள் வணங்குனீங்கன்னா அவங்க ஓடோடி வந்து நம்மளுக்கு துணையாக நிற்பாங்கங்க. அந்த வழிபாட்டின் போது வாராகிக்கு விருப்பமான நீலம், சிவப்பு, மஞ்சள் நிறைகளை உடுத்தி வழிபடுவதும் மிகவும் சிறப்பான பலனை தரும். நெய்வேத்தியமாக தயிர் சாதம், மாதுளை படைத்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாத்தி வழிபட்டால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வாராகி அம்மனை யார் யார் வணங்கலான்னு பார்ப்போமா? இந்த வாராகி அம்மனை 27 நட்சத்திரங்களில் இருக்கிற கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வாராகி அம்மனை நிச்சயம் வழிபட வேணும். அவங்களுக்கு துணையாக நிற்பாங்க. அவங்க கூட்ட குரலுக்கு ஓடோடி வருவாங்க. அதே போல் 12 ராசிகளில் மகரம், கும்பம் இந்த 2 ராசிகளும் அவங்க வழிபட்டாங்கன்னா வாராகி அம்மா எப்பயுமே துணையாக இருப்பாங்கங்க. அப்புறம் சனி ஆதிக்கம் இருக்கிறவங்க, சனி திசை நடக்கிறவங்கெல்லாம் வாராகி அம்மனை கும்பிட்டா அது கண்டிப்பாக பலன் கிடைக்குங்க. இந்த சனி திசை நடக்கிறவங்க வந்து வாராகி அம்மனை செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமையில வந்து ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு அவங்கள வழிபட்டால் அது கண்டிப்பாக நற்பலன் தருங்க. இதை தவிர வாராகி அம்மனை வழிபட ஏற்ற நாளான பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை திதிகளிலும் வாராகி அம்மனை வழிபடலாம். பஞ்சமி திதி அன்று வாராகி அம்மனோட துதியை பாடி நம்ம மனமுருகி வாராகி அம்மனை வேண்டுனோன்னா அவங்க வீடு தேடி வருவாங்க என்பது ஐதீகங்க. இப்போ வாராகி அம்மனை யார் யாரெல்லாம் வேண்டலாம் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோங்க. இதே மாதிரி இவங்க தான் வேண்டணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்ம மனமுருகி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு நம்ம அம்மா வாங்க, என்னை நான் நீ எனக்காக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு நம்ம மனதார கூப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஓடோடி வருவாங்கங்க. இது உண்மை, இது சத்தியம்ங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்வில் கண்டிப்பாக நற்பலன் அடைவீங்கங்க. நன்றிங்க. இன்னொரு பதிவில் சந்திப்போம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.